கவனமாக இருக்கும்.
ம்.
எலும்பால நடந்து போகிறது இதுதான் கவனம்.
ம்.
செம்மணி சித்துபாத்தி அரியாலை மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் நாற்பத்தி மூன்றாவது நாளாக இன்றைய தினம் காலை எட்டு மணியிலிருந்து தற்போது வரை நடைபெற்று வருகின்றது. இன்றைய நாள் மேலும் புதிதாக நான்கு மனித முழுமையான எலும்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தமிடப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளதுடன் மொத்தமாக இருநூற்றி முப்பத்தி ஐந்து மனித எலும்பு தொகுதிகள் தற்போது வரை அடையாளம் காணப்பட்டுள்ளது. ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்ட பதினோரு முழுமையான மனித எலும்பு தொகுதிகள் இன்றைய நாளில் அகழ்ந்து எடுக்கப்பட்டு இலக்கமிடப்பட்டு நீதிமன்றத்தினுடைய கஸ்டடியில் கொடுக்கிறதுக்காக வேண்டி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மொத்தமாக அகழ்ந்து எடுக்கப்பட்ட மனித எலும்பு தொகுதிகள் இருநூற்றி இருபத்தி நாலு. இதே வேளையில் இதே மாதிரி நாளைக்கும் இந்த அகழ்வு பணிகள் நடைபெறுவதுடன் இன்றைய நாளில் கிட்டத்தட்ட எட்டு மனித எலும்பு தொகுதிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததாக குழப்பகரமான நிலையில் புதைக்கப்பட்டிருக்கின்ற நிலையை சுத்தப்படுத்தப்பட்ட மனித எலும்பு தொகுதிகளில் இருந்து காணக்கூடியதாக இருப்பதுடன் இந்த மனித எலும்பு தொகுதிகளும் நாளைய தினம் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட உள்ளது.
சான்று பொருட்கள் ஏதாவது எடுக்குதா?
ஆஹ் நேற்றைய தினம் ஆஹ் மூன்று சட்டை பட்டன்களும் அதே நேரத்தில் ஒரு காசும் எடுக்கப்பட்டது. இன்றைய தினம் கையில கட்டக்கூடிய தாயத்து மாதிரியான ஒரு சிதைவடைந்த தாயத்து துணி ஒன்று எடுக்கப்பட்டது.
குவியலா இருக்கிறதுல சிறுவர்களுடைய சந்தேகப்படும் விரும்பப்படுவாங்க.
அது ஒரு குழப்பகரமான நிலையில இருக்கிறதால எலும்புகளோட நீளம், மனித எலும்பு தொகுதிகளோட நீளம் என்றது வந்து தீர்மானிக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. முழுமையாக நாளைக்கு அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஓரளவுக்கு எத்தனை சிறுவர்கள் இருக்கிறார்கள் என்றதை அனுமானத்துல சொல்லக்கூடியதாக இருக்கு.